வணக்கம். தேர்தல் பரபரப்புக்கு மத்தியில் திடீரென டெல்லி புறப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின், உற்று பார்க்கும் பாஜக, எகிரி அடிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மிகுந்த எதிர்பார்ப்பிற்கும் பரபரப்புக்கும் மத்தியில் நாளை தினம் லோக்சபா தேர்தலுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. இம்முறையும் வெற்றி பெற்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று பாஜகவும், எப்படியாவது இம்முறை பாஜகவை தோற்கடித்தே தீர வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா என்ற பெயரில் கூட்டணியை அமைத்து தேர்தலில் களம் கண்டனர். அதன்படி கடந்த தேர்தலை போலல்லாமல் இம்முறை காங்கிரஸ் மற்றும் இந்திய கூட்டணி பாஜகவிற்கு மிகுந்த சவாலாக மாறியிருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் கருத்து கணிப்பு முடிவுகளோ மீண்டும் இம்முறை பாஜகவே வெற்றி பெறும் என்று தெரிவித்து வருகின்றது. இருப்பினும் இந்திய கூட்டணி தலைவர்களும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் கண்டிப்பாக கருத்து கணிப்பு முடிவுகளை பொய்யாக்கி இம்முறை இந்திய கூட்டணியை ஆட்சி அமைக்கும் என்று மிகுந்த நம்பிக்கை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கண்டிப்பாக இம்முறை இந்திய கூட்டணியை ஆட்சி அமைக்கும் என்று மிகுந்த நம்பிக்கையோடு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்திய கூட்டணி தான் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்றும் இதனால் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லி பயணத்திற்கு திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது நாளை தினம் வாக்கு எண்ணிக்கையின் போது கண்டிப்பாக பாஜகவின் என்டிஏ கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைக்காது என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நம்பியிருக்கிறார். எப்படியும் நாளை பிற்பகலுக்குள்ளாக எந்த கட்சி ஆட்சியமைக்க வாய்ப்பு என்று பெரும்பாலும் தெரிந்துவிடும். இதனால் இந்திய கூட்டணி நாளை தினம் 250 தொகுதிகளுக்கு மேல் முன்னிலை வகித்தால் உடனடியாக நாளை பிற்பகலுக்குள்ளாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லி செல்ல திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்திய கூட்டணி 250க்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகித்தால் அனைத்து இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களும் டெல்லியில் கூட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது ஆட்சி அமைக்க தேவையான இடங்களை நாளை தினம் இந்திய கூட்டணி பெரும் பட்சத்தில் சற்றும் காலம் தாமதிக்காமல் இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க உரிமை கோர இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது முன்னணியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லவும் இந்திய கூட்டணி திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது நாளை தினம் ஒரு கூட்டணியாக இந்திய கூட்டணி பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் பாஜக தான் தான் தனியாக அதிக இடங்களை வென்ற கட்சி என்றும் அதனால் எங்களுக்கு ஆட்சி அமைக்க உரிமை அளிக்க வேண்டும் என்றும் ஆட்சி அமைத்து அதன் பின் பெரும்பான்மையை நிரூபிப்போம் என்றும் உரிமை கோர வாய்ப்புள்ளது. இந்த விவகாரத்தில் அதிகாரமும் அவர்கள் பக்கம் இருக்கும். இதனால் இந்த திட்டத்தை முறியடிப்பதற்காக மின்னல் வேகத்தில் இந்திய கூட்டணி செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் நாளை தினம் இந்திய கூட்டணி 250 இடங்களுக்கு மேலாக முன்னிலை வகிக்கும் பட்சத்தில் நாளை பிற்பகலுக்குள்ளாக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லி செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதன் மூலமாக நாளை பிற்பகலிலிருந்தே பாஜக கூட்டணிக்கு தோல்வி பயம் வந்துவிடும் என்றும் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் திட்டமிட்டுள்ளனர். நாளை தினம் பாஜகவை விட இந்திய கூட்டணி அதிகமான இடங்களில் முன்னிலை வகிக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்து மின்னல் வேகத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை வகுத்து வைத்துள்ள இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களின் இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.